வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இனிமேல் ரேஷன் பொருட்கள் கிடைக்காது. இதற்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி 31ஆம் தேதியே கடைசி நாள். இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. இந்த மாத இறுதிக்குள்ள இந்த வேலையை முடிக்காத ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ரேஷன் பொருட்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசானது ஒரு உத்தரவிட்டிருக்காங்க. ரேஷன் கார்டு பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு அரசு தரப்பிலிருந்து வழங்கப்படும் குடும்ப அட்டையாகும். இது பார்த்தீங்கன்னா மாநில அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் ரேஷன் பயனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை போன்ற உணவு தானியங்கள் மலிவு விலையிலும் இலவசமாகவும் வழங்கப்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் அனைத்து விதமான நிதியுதவிகளும் சலுகைகளும் இந்த ரேஷன் அட்டைகள் மூலமாகத்தான் மக்களுக்கு சென்றடைகிறது. அரசு பார்த்தீங்கன்னா தற்போது தனது 6 உத்தரவாதங்களை அமல்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகிறது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 100 நாட்களுக்குள் அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டுகளில் நீங்க eKYC சரிபார்ப்பை ஜனவரி 31ஆம் தேதிக்குள்ள செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரசானது உத்தரவிட்டுள்ளாங்க. ரேஷன் கார்டுல பெயர் உள்ள ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரும் இம்மாத இறுதிக்குள்ள இந்த செயல்முறையை முடிக்க வேண்டும். அப்படி முடிக்காத பட்சத்துல பாத்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, அதாவது பிப்ரவரி 1 முதல் உங்களுக்கு ரேஷன் அட்டையில உள்ள மூலமாக எந்த பொருட்களுமே கிடைக்காது அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உங்கள் அருகில் உள்ள ரேஷன் கடையில போய் பாத்தீங்கன்னா ரேஷன் டீலரோட பாயிண்ட் ஆஃப் செல் எந்திரம் இருக்கு பாத்தீங்கன்னா அதன் மூலம் நீங்க கைரேகை பதிவை வழங்க வேண்டும் அப்படிங்கிற தகவலையும் தமிழக அரசு தெரியப்படுத்தியிருக்காங்க. eKYC பண்ண தவறியவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்படும், எந்த பொருட்களும் கிடைக்காது அப்படிங்கிற தகவலையும் தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.